வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. வள்ளுவர்கிட்ட வந்து ஜோடி குறள்கள் உண்டு. நேர் எதிரெதிராக இருக்கிற மாதிரி எதிரும் புதிருமான ஜோடி குறள்கள் வச்சிருப்பார். அப்படிப்பட்ட ஜோடி குறள்களில் ஒரு குறள் தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள்னு எனக்கு தோணுச்சு. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இது இதற்கு நேர் எதிர்குறள்னா, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படி. ரெண்டுலேயுமே ரெண்டு செல்வந்தர்களை பற்றி தான் பேசுகிறார். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின்னா, ஒரு கருணை உடையவனுடைய செல்வம், அவனுடைய செல்வம் எப்படி இருக்குன்னா, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால், ரொம்ப உபயோகமான ஒரு மரம், அதுவும் உள்ளூருக்குள்ளேயே இருக்குது, வெளியெல்லாம் காட்டுக்கு போய் தான் அதை எடுத்துகிட்டு வரணும், தேடி போகணும்னு அவசியம் இல்லை. அருமையுடையவனுடைய, பிறருக்கு இறங்கக்கூடிய இரக்கமுடையவனுடைய செல்வம் வந்து உடனடியாக பயனளிக்கக்கூடியதாக, எல்லோரும் விரும்பக்கூடியதாக, அந்த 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 நிழலையும், அந்த பயன்மரம்னு சொல்கிறது அதனுடைய எல்லாமே பயன்படும். அந்த நிழல் பயன்படும், அதனுடைய கனி பயன்படும், காய் பயன்படும், எல்லாமே பயன்படக்கூடிய ஒரு மரம். அது எப்படி மிக அருகில் இருந்தால் எல்லோருக்கும் பயனுடையதாக இருக்குமோ அப்படின்னு அந்த குறள் சொல்லுவார் இல்லையா, அதுக்கு நேர் ஆப்போசிட் பிக்சர். நச்சு மரம் நடுவூரில் ந நடுவூரில் நச்சு மரம் பழு பழுத்தற்று. ஊருடைய நடுவில் ஒரு ஒரு விஷ மரம் இருந்தால் அது எப்படி விரும்பப்படாததோ அது போல நச்சப்படாதவனுடைய செல்வம், விரும்பப்படாதவனுடைய செல்வம். யார் விரும்பப்பட முடியாதுன்னா அவன் செல்வந்தன் தான், ஆனால் அவனுடைய செல்வ செல்வத்தை அவன் அவனோடு அவனோடு நெருங்கி பழகுவது கடினம். அவன்கிட்ட போய் ஒரு விஷயத்தை கேட்பதே கடினம். அவனை அவனை அப்ரோச் பண்ணவே முடியாத ஒரு விரும்பப்படாதவனுடைய செல்வம். அவன் செல்வத்தை தனக்கு மட்டுமே வேணும்னு பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்கிறதால அவனுடைய விரும்ப அவனுடைய செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் ஒரு இமேஜ் தான். நடு ஊரில் பழுத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு நச்சு மரம், ஒரு எட்டி மரம், அந்த மாதிரி கசக்கக்கூடிய மரம், அந்த மாதிரி ஒரு ஒரு மரம் இருந்தால் அது எந்த மாதிரியான ரெண்டு விஷயம் ரெண்டு ரெண்டு விஷயம் இதில் நம்ம புரிஞ்சுக்கணும். நடு இந்த இந்த இமேஜ் வந்து நமக்கு ரெண்டு தாட் கொடுக்குது. ஒன்று வந்து அந்த அந்த மரம் வந்து அங்கு அங்கே இருக்கிறது வந்து ஒருவராலும் விரும்பப்படாதது, அந்த இடத்துக்கு போகாத அப்படின்னு முதல் வேலையாக எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா. அந்த அந்த இடம் வந்து அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, நச்சு மரம் வந்து ஒரு மரங்கள், பறவைகள் கூட, கனிகள் அதில் விலங்குகள் கூட சாப்பிட முடியாது. அது அதனால் அந்த இடத்தை எல்லோரும் விட்டு விலகுவர் இல்லையா. ஸோ அது ஒரு ஒரு விரும்பப்படாமை ஒரு ஒரு ஆஸ்பெக்ட் அதில். இன்னொன்று, ஒரு நச்சு மரம் அந்த இடத்துல இருந்தால் அதை எப்படி வீழ்த்துவது, எப்படி எடுப்பதுங்கிறத அந்த மொத்த ஊரோட வேலையாக இருக்கும்.
ஸோ விரும்பப்படாதவனுடைய செல்வம் அவனிடமிருந்து எப்படி அந்த செல்வத்தை ரிமூவ் பண்ணுறதுங்கிறதுக்கு அவன் மட்டும் இல்லை, அவனை சுற்றி இருக்கிற ஊரே சேர்ந்து அதற்கு வேலை செய்து கொண்டிருக்கும். இந்த ரெண்டையும் அந்த அந்த இமேஜ் நமக்கு கொண்டு வருது. எப்போ ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு எட்டி மரமும் ஒரு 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 கசப்பு மொத்தம் கச மொத்தமும் கசப்பாக இருக்கக்கூடிய ஒரு மரமும் அது நடு ஊரில் இருந்ததுன்னா அது ஒன்று விரும்பப்படாமையை கொண்டு வந்து சேர்க்கும், இன்னொன்று அதை அதை எப்போது எடுப்பது என்று எல்லோரும் காத்து கொண்டிருப்பார். அந்த அந்த இந்த கான்ட்ராஸ்டிங் இமேஜஸ் கிரியேட் பண்ணுறார். ரொம்ப ஒரு அழகான பயன் மரம் நடுவூரில் இருந்தால் அது எல்லோருக்கும் பயன்புடையதாக எப்படி இருக்கிறது, அதே நேரத்தில் ஒரு நச்சு மரம் நடுவூரில் இருந்தால் அது எந்த அளவிற்கு விரும்பப்படா. இரண்டுமே வந்து செல்வம் தான், இரண்டுமே செல்வம் தான். ஒன்று நயனுடையவனுடைய செல்வம், கருணையுடையவனுடைய செல்வம், இன்னொன்று விரும்பப்படாதவனுடைய செல்வம். இரண்டுமே வந்து அந்த மாதிரி ஒரு பலனை அளிக்கும்னு சொல்றார். அழகான பிக்சரைசேஷன். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து சிந்திக்கலாம்.